திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் சுவாமி கோயிலில் சித்திரை தேர் திருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் ஆறாம் நாள் திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. நூற்றுக்கால் மண்டபத்தில் தாயுமானவர் சுவாமி மட்டுவார் குழலம்மையாருடன் எழுந்தருளினார். சிறப்பு யாகங்களை தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க நாதஸ்வரம் இசைக்க தாயுமானவர் மட்டுவார் குழலம்மை திருக்கல்யாண வைபவம் கோலாகலமாக நடந்தது. திருமணம் கைகூடவும் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்க வேண்டி பக்தர்கள் மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். விழாவில் தருமபுரம் மாசிலாமணி தம்பிரான் சுவாமிகள் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். தேரோட்டம் ஏப்ரல் 22ஆம் தேதி காலை நடக்கிறது.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே.